உணர்வுகளுக்கு அது மதிப்பு கொடுக்க கூடாது. அது திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருப்பாரு, பொய் உலகும் பொய் உறவும் பொய் உடலும் மெய்ய நினை மெய்யெனவே மெய்யுடனே காண்பேனோ. இதெல்லாம் பொய்யான உடல், இது நிலையானது கிடையாது. பொய்யான உறவு, இதுவும் நிலையானது கிடையாது தான். எல்லாமே பொய்யா இருக்கு. உண்மை எது? நீ தான் என்னை படைச்சிருக்க, உன்னை நோக்கி செல்கிறேன், உன்னுடைய மெய்யான உருவத்தை மட்டுமே காணதான் வந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த உண்மையான எண்ணங்களையும் நல்ல விஷயங்களையும் யோசித்து வழிபாட்டு முறைகளை நம்ம செயல்படுத்தணும். இதற்கு ஸ்லோகங்கள் பல இருக்கும். ஏன் சமஸ்கிருதத்திலே சொல்லுவாங்க லோகா சுகினோ பவஸ்துன்னு. இப்ப நான் சொன்னேன்ல பொது நலத்தோடு யோசிக்க வேண்டும்னு, அந்த மாதிரி கருத்துக்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம இறைவன் அடைவதற்கு நிறைய வழிகள் இருக்குன்னு புரியுது. சகனா பவத்து சகனவு குணத்து சகவீரியம் கரவாவகை தேஜஸ்வினார்வதி நமஸ்துமா வித்திசா வகைஹி. அதாவது எல்லாரும் இன்புற்று இருக்க வேண்டும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், எல்லோருடைய மனதும் இறைவனை நோக்கியே கருதப்பட வேண்டும் என்று கூட்டு பிரார்த்தனையில பிரார்த்தனை செய்யும் போது இந்த மாதிரி ஸ்லோகங்களை பயன்படுத்துவாங்க. கல்விகளுக்கு ஏன் சரஸ்வதி நமஸ்துபியம் வரவே காமரூபிணி வித்யாரம்பம் கரிசியாமி சித்திர் பவத்துமே சதா. அதிலும் ரொம்ப கல்வியில் சிறந்த ஹயக்ரீவருக்கு சொல்லுவாங்க, ஞானானந்த மயம் தேவம் நிர்மலஸ்படி காக்கிருதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவர் முவாசமுகே. இப்படி பல ஸ்லோகங்கள் சொல்லியும் இறைவனை அடையலாம். இறைவனை அடைவதற்கு வழிகள் ஒன்றும் இல்லாமலாம் இல்லை, அதை நாம் செயல்படுத்தக்கூடிய முறைகளிலேயே இருக்கு. இந்த ஐம்புலன்கள் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அதை கட்டுப்படுத்துவது எப்படின்னா இறைவனுடைய இறைபக்தியையும் அருளையும் நாம் என்றுமே சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அது மூலமா தான் நம்ம அந்த ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்த முடியும். எப்படி ஒரு திருடனை காவல்துறையோ சட்டமோ கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறதோ அதுபோல நம் மனதை கொண்டு அதை கட்டுப்படுத்த வேண்டும். அப்படினால் மட்டும்தான் நம்மால் நல்ல தூய எண்ணங்களோடு இறைவனை அடைய முடியும். இப்படி இறைவனுடைய பேரின்பத்தை அடைவதற்கு வழிகளை பார்த்துட்டோம், வழிபாட்டு முறைகளையும் பார்த்துட்டோம், பக்தியும் தெரிஞ்சுட்டு. இது போக இறை பற்றுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த இறை பற்று அப்படின்னா இறைவனை நாம் மனதில் நினைத்த உடனேயே பார்க்கக்கூடியது. அது எப்போ கிடைக்கும்னா இறையருள் பெற்று, இந்த பேரின்பத்தை அடைந்து இறையருள் பெற்ற பிறகு நமக்கு கிடைக்கக்கூடியது இந்த இறை பற்று. அப்போ இறைவனிடம் நாம் வேண்டும் போது வேண்டத்தக்கதும் அறிவோய் நீ, வேண்டுவதை தருவாய் நீன்னு குலைத்த பத்துல நம்ம மாணிக்க வாசகர் திருவாசகத்துல சொல்லியிருப்பார். அப்ப என்ன ஆகும்னா நம்ம வேண்டக்கூடியதை இறைவன் தெரிந்து கொள்வான், வேண்டியதை அவன் சொல்லிவிடுவான். நம்ம அப்ப அவர்கிட்ட வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை, மனதாலேயே அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவோம்.
அப்படிப்பட்ட அளவிற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் இறைபக்தி நிச்சயம் வேண்டும். அப்ப நம்ம மனசுல என்ன ஓடிட்டு இருக்கும்? மனதிலிருந்தே நம்ம சொல்லும் போது இறைவனை பற்றி மட்டுமே சிந்தனை இருக்கும். இறைவனை மட்டுமே நாம் பேச வேண்டும் என்று நினைப்போம். இறைவன் மட்டும்தான் வாழ்க்கை என்று எண்ணுவோம். அப்படிப்பட்ட நிலைக்கு போன பிறகு இறைவனும் நாமும் ஆன்ம ஒருங்கிணைந்த ஒரு நிலைக்கு செல்வோம். இறுதியில் என்ன தெரிய வருகிறது? எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற பொதுநல உணர்வும் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்த ஐம்புலன்கள் செயல்களை கொண்டும் இறைவனை அடைந்தால் அவருடைய அருளும் கிட்டும், வாழ்வில் முக்தி பெறலாம். இறுதியாக எனக்கு வாய்ப்பளித்த திருமதி சித்ராதேவி அம்மாவிற்கு நன்றி மற்றும் இந்த உரையினை கண்டுகளித்த அனைத்து பக்த கோடி மக்களுக்கும் நன்றி. பிழை இருந்தால் பொறுத்து கொள்ளவும். என்னை போன்ற மாணவர்களுக்கும் மிக்க நன்றி இதை கண்டதற்கு. எனக்கு தமிழை கற்றுக் கொடுத்த ஆசிரிய பெருமக்களுக்கும் நான் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா அருமையாக திருவாசகம் திருமந்திரம்.